ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பார்வதி வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, நீ ஏன் எல்லா வேலையும் செய்ய போகிற, மீனா தானே எல்லா வேலையும் செய்ய போகிற, நீ ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுவும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா இருக்காங்க. மீனா வந்து விஜயாக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ ரித்துவும் தீபனும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. ரெண்டு பேரும் ரூம்குள்ள என்ன பண்ணுறீங்க, வெளில வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. விஜயா கிட்ட சொல்லலான்ட்டு மீனா வராங்க. அதுக்குள்ளே ரித்துவும் தீபனும் ஆக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மீனா வந்து எங்களை தப்பாக பேசிட்டாங்க, நாங்கள் இந்த ஸ்டெப்பு தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயா வந்து மீனாவை திட்டிடுறாங்க. பார்வதி வந்து எல்லாரும் முன்னாடி நீ எதுக்கு மீனாவை திட்டின, ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போயிடுறாங்க. மீனாவையும் முத்துவையும் காட்டுறாங்க. எல்லா பொம்மையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு மனோஜ் வராரு. என்னடா எல்லா பொம்மையும் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொம்மை விற்க போகிறோம், போர்டு பிடிச்சிட்டு வெளில நில்லுன்னு சொல்கிறாங்க. வேற வேலை இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வராங்க. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, முத்துவும் மீனாவும் கொலு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, காசு நம்ம கிட்ட கேட்காம இருந்தால் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் வராங்க, காசு கேட்குறாங்க. மனோஜ் வந்து என்னால் தர முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து அப்போ ஃபங்க்ஷனில் எந்த இதுவுமே நீ தொடக்கூடாது, நீ ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரவி வந்து ஹிந்தி பாட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஸ்ருதி வந்து வர வர ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்து மீனா வராங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் கொலு வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. ரவி வந்து சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு கிளம்புறாரு. என்னை கூப்பிட்டு தானே போவேன், இப்போ என்ன இவ்வளோ சீக்கிரமாக கிளம்புறேன்னு சொல்லி கேட்குறாங்க. நேற்று வந்து ஒரு டிஸ்கஷன் வச்சிருக்காங்க, அதனால சீக்கிரமாக போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கொலு பொம்மைலாம் எப்படி வைக்கணுன்றதை பற்றி மீனா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. Thank you.